அன்பிற்குரியவர்களே, திருதூதரான புனித யாக்கோப்பினுடைய திருநாளை இன்றைக்கு கொண்டாடி மகிழ திரு அவை நமக்கு அழைப்பு தருகிறது. இந்த நாள் இனிய நாளாய் இருக்கட்டும். சந்தியாகப்பர் என்று நாம் அழைக்கின்ற இந்த யாக்கோப்பினுடைய பாதுகாவலிலே பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற அத்தனை பணித்தளத்தைச் சேர்ந்த நல்ல உள்ளங்களுக்கும் நாம விழா நல்வாழ்த்துக்களை அன்போடு உரித்தாக்கிக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைவதோடு, ஜேம்ஸ், யாக்கோப்பு, சந்தியாகப்பர் என்கின்ற நாமம் தாங்கிய நல்ல உள்ளங்களுக்கும் அருள்வாக்கு குழுமம் நாம விழா நல்வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்ச்சி அடைகிறது. கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தை இன்றைக்கு பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது மடலிலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இதனை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
இயேசுவின் சாவுக்குரிய துன்பங்களை எங்கள் உடலில் சுமந்து செல்கிறோம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பதினைந்து முடிய. சகோதரர் சகோதரிகளே, கடவுளின் மாட்சியாகிய செல்வத்தை மண் பாண்டங்கள் போன்று நாங்கள் கொண்டிருக்கின்றோம். இந்த ஈடு இணையற்ற வல்லமை எங்களிடமிருந்து வரவில்லை, அது கடவுளுக்கே உரியது என்பது இதிலிருந்து விளங்குகிறது. நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் இன்னலுற்றாலும் மனம் உடைந்து போவதில்லை, குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழப்பதில்லை, துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை, வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை. இயேசுவின் வாழ்வே எங்கள் உடலில் வெளிப்படுமாறு நாங்கள் எங்கு சென்றாலும் அவருடைய சாவுக்குரிய துன்பங்களை எங்கள் உடலில் சுமந்து செல்கிறோம். இயேசுவின் வாழ்வு சாவுக்குரிய எங்கள் உடலில் வெளிப்படுமாறு உயிரோடு இருக்கும்போதே நாங்கள் அவரை முன்னிட்டு என் நேரமும் சாவின் வாயிலில் நின்று கொண்டிருக்கிறோம். சாவின் ஆற்றல் எங்களிலும் வாழ்வின் ஆற்றல் உங்களிலும் வெளிப்படுகிறது. நான் கடவுள் மீது நம்பிக்கையோடு இருந்தேன், ஆகவே பேசினேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. அதற்கொப்ப நம்பிக்கை மனப்பான்மை கொண்டுள்ள நாங்களும் நம்புகிறோம், ஆகவே பேசுகிறோம். ஆண்டவர் இயேசுவை உயிர்த்தெழச் செய்த கடவுளே எங்களையும் அவரோடு உயிர்த்தெழச் செய்து அவர் திருமுன் நிறுத்துவார், உங்களையும் அவ்வாறே நிறுத்துவார் என்பது எங்களுக்கு தெரியும். இவை அனைத்தும் உங்கள் நம்பிக்கைக்கே நிகழ்கின்றனர். இறை அருள் பெறுவோரின் தொகை பெருக பெருக அவர்கள் கடவுளுக்கு செலுத்தும் நன்றியும் பெருகும். இதனால் கடவுள் போற்றி புகழப்படுவார்.
ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று இருபத்து ஆறு. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள்.
கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள்.
அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். சீயோனின் அடிமை நிலையை ஆண்டவர் மாற்றின போது நாம் ஏதோ கனவு கண்டவர் போல இருந்தோம். அப்பொழுது நமது முகத்தில் மகிழ்ச்சி காணப்பட்டது, நாவில் களிப்பாரவாரம் எழுந்தது.
கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள்.
அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். அல்லே லூயா, அல்லே லூயா. நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி இருபதாவது பிரிவு வாக்குகள் இருபதிலிருந்து இருபத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் செபதேயுவின் மனைவி தன்னுடைய மக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார். உமக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார். அவரோ, நீர் ஆட்சி புரியும் போது என் மக்களாகிய இவர்கள் இருவருள் ஒருவன் உமது அரியணையின் வலது புறமும் இன்னொருவன் இடது புறமும் அமரச் செய்யும் என்று வேண்டினார். அதற்கு இயேசு, நீங்கள் என்ன கேட்கின்றீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கப் போகும் துன்பக் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார். அவர்கள், எங்களால் இயலும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, ஆம், என் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள். ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவதோ எனது செயல் அல்ல. மாறாக அந்த இடங்களை என்னுடைய தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த பத்து பேரும் அந்த சகோதரர் இருவர் மீதும் கோபம் கொண்டனர். இயேசு அவர்களை வரவழைத்து, பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகின்றனர். உயர்குடி மக்கள் அவர்கள் மீது தங்களது அதிகாரத்தை காட்டுகின்றார்கள். இதை நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகின்றவர் உங்களது தொண்டராய் இருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகின்றவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார்.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
திருதூதரான புனித யாக்கோப்பினுடைய விழா. மறைசாட்சியாய் மரித்தார் என்பது வரலாறு. பவுலடிகளார் இன்றைக்கு கூறுகின்ற வாக்கு சிந்திக்கத்தக்கது. கடவுளின் மாட்சியாகிய செல்வத்தை கடவுளின் மாட்சியாகிய செல்வத்தை மண் பாண்டங்கள் போன்ற நாங்கள் கொண்டிருக்கின்றோம். ஈடு இணையற்ற வல்லமை எங்களிடமிருந்து அல்ல, அவரிடமிருந்தே வெளிப்படுகின்றது. நாங்கள் அவருடைய சார்பாகவே செயல்பட்டு வருகின்றோம். அவரே பேசுகின்றார், அவரே எங்களை செயல்படவும் செய்கின்றார். நாங்கள் வெறும் ஒரு கருவிதான் என்பதனை பவுலடிகளார் வெளிப்படுத்துகின்ற வார்த்தைகள் அப்பட்டமான ஒரு உண்மையை சொல்லுகிறது. மிக பெரியவராய் கடவுளே இருக்கின்றார், மிக உயர்ந்தவராய் அவரே இருக்கின்றார். வல்லமை, ஆற்றல் எல்லாமே அவரிடமிருந்தே வெளிப்படுகின்றது. அவருடைய மாட்சிமையினுடைய செல்வத்தை மண் பாண்டங்கள் போன்ற நாங்கள் கொண்டிருக்கின்றோம் என்று கூறுகின்றார். நீரை தாங்கியிருக்கின்ற மண்பாண்டம், சமைத்த சோறை தாங்கியிருக்கின்ற மண்பாண்டம், செய்யப்பட்ட குழம்பை தாங்கியிருப்பது மண்பாண்டம். ஆனால் தண்ணீரை குடிக்கின்றோம், மண்பாண்டத்தை தூர வைக்கின்றோம். உணவை உண்கின்றோம், பானையை ஒதுக்கி வைக்கின்றோம். எல்லாம் வல்லவராய், என்றென்றும் ஜீவிப்பவராய், ஆற்றல் நிறைந்தவராய் அவர் ஒருவரே இருக்கின்றார். அவரே உன்னதராகவும் இருக்கின்றார். தாங்கியிருக்கின்ற மண்பாண்டங்கள்தான் சீடர்கள், திருதூதர்கள், பணியாளர்கள். வெறும் கலயம்தான், அதனால் அது தாங்கி நிற்கின்றது. ஆனால் அதன் உள்ளே இருக்கின்ற ஆற்றல் விளங்குகின்ற அருள் நிறைந்த கடவுளினுடைய கிருபையாலேயே எல்லா காரியங்களும் ஆகிறது என்பதுதான் உண்மை.
உள்ளே இருப்பதுதான் உயர்ந்ததே தவிர தாங்கியிருக்கின்ற கலயம் அல்ல. உள்ளே இருக்கின்றவைகளை எடுத்த பின்னர் கலயம் ஒதுக்கி வைக்கப்படுகின்றது. அதுதான் யதார்த்தமும் கூட. சீடர்கள், திருதூதர்கள், பணியாளர்கள் அத்தனை பேருமே அவரை முன்னிறுத்தித்தான் செயல்பட வேண்டுமே ஒழிய தங்களை முன்னிறுத்தி அல்ல. தாங்கள் புறக்கணிக்கப்படுவோம், ஒதுக்கப்படுவோம், ஓரம் கட்டப்படுவோம் என்பதுதான் உண்மை. எல்லா மனிதர்களுக்கும் உரித்தானதுதான். ஆனால் அதன் உள்ளே இருக்கின்ற கிறிஸ்துவினுடைய ஆற்றல், அருள், வல்லமை அளப்பரிய செய்கைகளை இந்த புவியிலே செய்ய வல்லது என்பதுதான் உண்மை. எனவே யாக்கோப்பினுடைய திருநாளை கொண்டாடுகின்ற இந்த நல்ல நாளிலே அவரை போற்றுவோம். அவருடைய சீடர்களாய் என்றென்றும் இறுதி மட்டும் வாழ்வோம் என்கின்ற இந்த உறுதிப்பாட்டோடு பயணப்பட அருள் கேட்போம். நம்மை அல்ல, அவரை முன்னிறுத்தியே நம் வாழ்வு அமைகிறது. இதை உணர்ந்தோம் என்று சொன்னால் வாழ்வு மிக அற்புதமானதே. இணைந்திருந்து கேட்டு மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.